Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டால் உங்கள் தெய்வம் மகிழ்ச்சி அடைந்தது என்பதை உணர்த்தும் ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் உங்கள் குலதெய்வம் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் காட்டி கொடுக்கும், உங்கள் இஷ்ட தெய்வங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் தெரியும், நீங்கள் செய்கிற வழிபாட்டின் மூலம் அந்த தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைந்தது அப்படிங்கிறத நீங்கள் எப்படியெல்லாம் அந்த தெய்வம் உங்களுக்கு உணர்த்தும் அப்படிங்கிற பல்வேறு வகையான தகவல்களை இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டை உங்கள் குலதெய்வம் ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் உங்கள் பூஜை அறையிலையா இருக்கட்டும், இல்லை குலதெய்வ எல்லையிலையா இருக்கட்டும், நீங்கள் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அருள் பாலிக்கிறது, நீங்கள் செய்கின்ற வழிபாட்டை முழுமையாக ஏற்றுக்கொண்டது, அதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்தது அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு நீங்கள் அந்த எல்லையில் உங்கள் பூஜை அறையில் விழுந்து வணங்கும் போது, பெண்கள் இருந்தால் நல்ல கை காலை மடக்கி விழுந்து வணங்க வேண்டும். ஆண்கள் சாஸ்தாங்கமாக க நல்ல காலை நீட்டி வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் போது அந்த இடத்தில் ஒரு நல்ல அதிர்வலைகளை உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை குலதெய்வ எல்லையிலையோ அந்த அதிர்வலைகளை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அருள் பாலிக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்தை நம்ம வீட்டில் நான்கு முறைகளில் வழிபாடு செய்யலாம். ஒன்று, குலதெய்வத்திற்காக தனியாக மண் அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. ரெண்டாவது, நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்வது. மூன்றாவது, குலதெய்வ படம் வைத்து வழிபாடு செய்வது. நான்காவது, கலசம் வைத்து வழிபாடு செய்வது. இப்படி உங்கள் குலதெய்வத்தை எந்த முறையில் நீங்கள் வழிபட்டாலும் சரி, அதற்கு நீங்கள் சாற்றக்கூடிய மலர்கள் அவ்வளவு எளிதாக காய்ந்து போகாமல் அப்படியே இருக்கின்றது. தீப ஒளியில் நீங்கள் தீபம் மூலம் வழிபடும் போது அந்த தீப ஒளி சற்று வெள்ளை நிறமாக அல்லது சற்று ஊதா நிறம் கலந்த வெள்ளை நிறமாக காட்சியளிப்பது, இது அனைத்துமே உங்கள் குலதெய்வம் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டில் மனம் மகிழ்ந்து அந்த இடத்தில் வந்து வாசம் செய்கிறார்கள் என்பதை உணர்த்துகின்றது. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி நல்ல சவணங்கள் அடிக்கடி காட்டுகின்றது. அது என்னங்க நல்ல சவணம்? உங்கள் வீட்டில் நீங்கள் பூச்செடிகள் வளர்த்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டை சுற்றி பூச்செடிகள் நல்லா பூத்து குலுங்குவது, அது மட்டும் இல்லை பல்லிகள் சத்தமிடுவது, இது அனைத்துமே உங்கள் குலதெய்வம் உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது என்பதை உணர்த்துகின்றது.
இப்படி குலதெய்வம் மகிழ்ச்சியாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் ஏற்றுக்கொண்டது அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறிகுறிகள்லாம் தெரியும். உங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கு என்னென்ன அறிகுறி தெரியும்? இஷ்ட தெய்வங்கள் உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு அம்மன் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது, அல்லது உங்கள் வீட்டுக்கு வேப்பிலை அல்லது கோவிலிலிருந்து பிரசாதமாக குறிப்பாக இந்த மூன்று பொருட்கள், அதாவது வேப்பிலை மற்றும் அரளி மலர்கள் மற்றும் மல்லிகைப்பூ, இந்த மூன்று மலர்களும் உங்களுக்கு பிரசாதமாக கிடைத்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கனவுகளின் மூலம் வந்து காட்சி கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்தது, இல்லை நீங்கள் உங்கள் மனசில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த தெய்வத்திடம் நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், கண்டிப்பாக அதற்கான விடையை உங்கள் கனவுகளின் மூலம் உங்களுக்கு சொல்லும். ஒரு சிலருக்கு சுவாமி வந்து, அதாவது சாமி வந்து அவங்க மூலியமாகவே வாக்காவே கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டில் தனியாக இருக்கும்போது ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும், அப்போ கோயிலுக்கு கூட போகணுன்னு தோணாது. ஒரு குலதெய்வ படத்துக்கு முன்னாடியோ இல்லை இஷ்ட தெய்வ படத்துக்கு முன்னாடியோ தன்னோட கஷ்டங்கள் அனைத்துமே சொல்லும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் கனவுகளின் மூலம் அதற்கான விடையை கொடுக்கும். ஒன்று, உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வம் அல்லது பெண் தெய்வம் அப்படின்னா மங்க பெண் தெய்வம் அப்படின்னா ஒரு நல்ல மங்களகரமான ஒரு பெண் வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே வாசலில் நின்றுக்கிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது, இல்லை மஞ்சள் குங்குமம் பூக்கள் இதெல்லாம் கனவுல வர்றது, இல்லை எங்களுக்கு ஆண் குல தெய்வங்க அப்படிங்கும்போது அந்த நல்ல கம்பீரமான தோற்றத்தில் ஒரு அருவாள் வச்சுட்டு உங்கள் வாசலில் வந்து நிற்கிறது, இல்லை உனக்கு துணையாக நான் இருக்கேன் அப்படிங்கிறது, அல்லது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டி கம்பீரமான உருவம் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைவது போல் கனவு வருவது, இது அனைத்துமே உங்கள் குலதெய்வம் நான் உனக்காக இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இதே இது நீங்கள் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ ஒரு பசு க பசுமாடு கன்றுடன் வந்து வாசலில் நிற்கிறது, இல்லை பசுமாடு விரும்பி வந்து உணவு கேட்டு உங்களிடம் வாங்கி செல்வது, அது மட்டும் இல்லை பசுமாடு வாசலில் கோமியம் சிந்துவது, இது அனைத்துமே உங்களுக்கு அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ஒரு முருகன் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மயில்களின் சத்தம் அடிக்கடி உங்கள் வீட்டில் கேட்குறது, கோழிகளின் சத்தம் கேட்பது, அது மட்டும் இல்லை கனவுகளில் வேல் வருவது, குழந்தை முருகன் உங்கள் கனவுல வர்றது, இது அனைத்துமே முருகனின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் ஓம் எங்கள் குலதெய்வத்தின் பெயர் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் இஷ்ட தெய்வம் ரொம்பவே பிடிக்கும்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்ததாக உங்கள் வேண்டுதல் ரொம்பவே சீக்கிரமாக நிறைவேற போகுது. உன் வேண்டுதல் என்னுடைய காதில் விழுந்துருச்சு, அது சீக்கிரமாக நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எப்படியெல்லாம் உங்களுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதலை நீங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடியோ உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் கோயில்லையோ வேண்டுதல் வைக்கிறீங்க. வேண்டுதல் நடந் நீங்கள் வைத்து கொண்டே இருக்கும்போது யாராவது கோவிலில் இருக்கும்போது பிரசாதம் திடீர்னு வந்து கொடுக்குறது, மங்கள பொருட்கள் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறது, இல்லை நீங்கள் வீட்டில் வேண்டுதல் வைக்கும்போது அந்த நேரத்தில் யாராவது சுமங்கலி பெண்களோ இல்லை உங்கள் வீட்டுக்கு ஒரு மங்கள பொருட்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது, இது அனைத்துமே உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேற போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும்போது உங்களை அறியாமல் கண்ணீர் வருவது அல்லது தெய்வ படங்களிலிருந்து பூக்கள் கீழே விழுவது, இந்த அறிகுறிகள் இருந்தாலும் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறப் போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுவாமி கும்பிடும்போது உங்கள் குலதெய்வ கோவில்லையோ அல்லது நீங்கள் லக்ஷ்மி தாயார் கோவிலையோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வ கோவில்லையோ எந்த வாசனையை உணர்கிறீர்களோ அந்த வாசனையை உங்கள் பூஜை அறையில் நீங்கள் உணர்ந்தால் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை அந்த தெய்வம் உங்கள் பக்கத்திலே இருந்து கேட்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிடும்போது திடீர்னு புல்லரிக்கும், கொட்டாவி வரும். இது போன்ற அறிகுறிகள்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி கும்பிடும்போது கொட்டாவி வருவது உங்கள் மேலே உள்ள கண் திருஷ்டிகள், கெட்ட எண்ணங்கள், யாராவது உங்களை பார்த்து ஒரு கெட்ட எண்ணங்களோ கண் திருஷ்டியோ அதிகமாக இருக்கும்போது அந்த கெட்ட சக்திகள் உங்களை விட்டு விலகுவதனால தான் அது கொட்டாவி மூலம் வெளிவருகின்றது. அதே போல் புல்லரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற புல்லரிக்கிறது உங்களுடைய பக்கத்திலேயே உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இருக்கின்றது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துகின்றது. இது போன்ற அறிகுறிகள்லாம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்க நன்றி, வணக்கம். இது உங்கள் Saran Krishna YouTube channel.